Boys எப்படி இருக்கீங்க? SRM girls எப்படி இருக்கீங்க? பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எப்படி இருக்கீங்க? Brilliant. Okay. Hari sir, என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். Evening. SRM students, first time உங்க காலேஜ் பார்க்கறது பிரம்மாண்டமா இருக்கு. காலேஜும் சரி, இந்த கிரவுண்டும் சரி. 26ஆம் தேதி ரத்னம் ரிலீஸ். ஓகேங்களா தம்பி? ஓகே. ரெண்டே கேள்விதான். சார் வந்துட்டாரு. ட்ரெய்லர் பாத்தீங்களா? பாத்தீங்களா? யூடியூப்ல பாத்தீங்களா? இங்கேயும் பார்க்கலாம். ரத்னம் அதாவது ரோட்ல ஏதாவது பிரச்சனை நடக்கும், நம்மளால பார்த்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது சில நேரத்தில். ஆனா இந்த படத்தை பார்த்தா எவனா இருந்தாலும் சட்டையை பிடிச்சி தூக்கி போட்டு மிதிக்கணும், மிரட்டி மிரட்டி அடிக்கணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு மூட்ல இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஏன்னா விறுவிறுன்னு ஒரு படம். ரெண்டு படம் நாங்கள் ஏற்கனவே பண்ணோம். ஃபேமிலி நிறைய இருக்கும், ஆக்ஷனும் ஒரு ஈக்குவலா இருக்கும். ஆனா இந்த படத்துல ஆக்ஷன் நிறைய இருக்கணும், ஃபேமிலி வந்து கூடவே வந்துட்டு இருக்கணும். ஆனா ஃபேமிலியோட படத்தை பார்க்கணும். எந்த ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி இந்த சீன் இருக்கக்கூடாது. ஆனா ஒரு நல்ல எமோஷன் இருக்கணும், எல்லாம் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு யூத் கண்டென்ட்டா இருக்கணும். ரோட்ல ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா யார் வேணாலும் உள்ள வந்து உதவுவாங்க. ஆனா படத்துல உதவுனா அந்த உதவி எந்த அளவுக்கு இருக்கும், இந்த ஹீரோவுக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த அளவுக்கு வந்து அது வந்து போயிட்டு இருக்கும். அந்த விஷயத்த டீல் பண்ணி ஒரு எமோஷனலா கொண்டு போய் கடைசியில வந்து ஒரு டெரரா முடிச்சிருக்கோம் அந்த படத்தை. நிச்சயமா 26ஆம் தேதி நீங்க வந்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரீட் இருக்கு. 8 ஆக்ஷன் பிளாக் இருக்கு, ஃபைட்டு சேசிங் எல்லாம் சேர்த்து. ஏற்கனவே நான் சொன்னது மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். ஒரு சிங்கிள் ஷாட் ஒன்று பண்ணியிருக்கோம். ஒரு சீனு, அதை தொடர்ந்து ஒரு பெரிய ஃபைட்டு, அந்த ஃபைட்டை தொடர்ந்து ஒரு பெரிய சேசிங், அந்த சேசிங்ல பிளாஸ்ட், அப்புறம் எண்டு வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் சிங்கிள் ஷாட் ஆன் ஹைவேஸ். இது எப்படி எடுத்தோன்னு எங்களுக்கே எப்படி எடுத்து முடிச்சோன்னு அப்படி என்ன கட்டுது. ஸோ படம் பார்க்கும்போது அது உங்களுக்கு உண்மையிலே இன்ட்ரெஸ்டா இருக்கும். இதுக்கு வந்து ஒண்ணு, ஹீரோ வந்து ஃபுல் ஸ்விங்கில் இறங்கணும். ஏன்னா மொத்தமா 5 நிமிஷம் நடிச்சு கொடுக்குறது அவர் தான். அதை வந்து முழுமையா பண்ணியிருந்தாரு விஷால். அவருக்கு வந்து இந்த நேரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டு சொல்றேன். எல்லாம் ஒரு கிளாப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மேடை வந்து மறுபடியும் மறுபடியும் கிடைக்காது. ஸோ இதுல வந்து ஒரு நல்ல ஒரு அவருக்கு வந்து வாழ்த்து சொல்றேன். Super Vishal, thanks for that involvement. அது ஏன்னா நம்ம கற்பனை பண்ணிடலாம், அதை வந்து ஸ்கிரீன்ல கொண்டாடுறதுக்கு வந்து நீங்க தான் முதல்ல முயற்சி பண்ணணும். கூடவே எங்க டிஓபி சுகுமார் சார் பண்ணியிருந்தாரு, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எங்க மாஸ்டர். ஸோ நிச்சயமா இந்த ஒரு சீக்வன்ஸுக்காகவே நீங்க வந்து 2 தடவை படம் பார்ப்பீங்க, நம்பிக்கை இருக்கு. நன்றி, வணக்கம்.